வந்தனம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கிற பட்டன் ரோஸ், இந்த பட்டன் ரோஸ் வந்து நான் இன்றைக்கி பதியம் வைக்க போகிறேன். அதுலேருந்து ஒரு சின்ன கொத்து வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். பதியம் வைக்கிறதுக்கான பதிய தட்டு வந்து இப்படி மட்டாக்கி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து குட்டி குட்டியாக வெட்டி இந்த பதியம் வச்சு கொண்டு வரேன். இதில் வளர்ச்சி, இது வேர் விட்டுட்டா என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்த வரும் வீடியோக்களை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஓகே, ஃபுல்லாகவே வந்து பதியம் வச்சாச்சு. நான் இங்கே வந்து பன்னீர் ரோஸ் வந்து பதியம் வச்சுருக்கேன். இங்கே இதில் வந்து இந்த செக்ஷனில் வந்து பட்டன் ரோஸ் வந்து பதியம் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இதில் வந்து மல்லிகை, அதாவது நித்திய கல்யாணி ஒரு விதமான மல்லிகை தான் விதை போட்டிருந்தேன். ஸோ அந்த விதையிலேருந்து வந்த கண்டுகள் ஒன்று ஒன்றா நான் வச்சுருக்கேன். இந்த மல்லிகை தான் பதியம் வச்சது. இந்த மல்லிகையினுடைய விதை எடுத்து சும்மா ஒரு சட்டியில் போட்டிருந்தேன். அது வந்து முளைச்சிருச்சு. அதை தான் நான் அதில் வந்து ஒரு ஒரு கண்டாக நட்டு வச்சுருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.